காலையில் படுக்கையில் இருந்து எழுவதில் துவங்கி இரவு படுக்கையை மீண்டும் விரிக்கும் வரை ஒரு நாளில் நாம் எவ்வளவு தகவல் தொடர்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. பிறருடன் வார்த்தை உரையாடல்கள் மேற்கொள்வது தகவல் தொடர்பு என்பதில்லை. நம் உடல் மொழி, சைகை, சிரிப்பு என சின்ன சின்ன விஷயங்களும் நம்மை இந்த உலகத்துடன் எப்போதும் தொடர்பிலேயே வைத்திருக்கும். அந்த சமயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள். எப்போதும் சின்ன புன்னகை ஒன்றை அணிந்திருக்க வேண்டும். பிறர் சொல்வதை கவனிக்க வேண்டும். காது கொடுத்து கேட்க வேண்டும். பதில் மரியாதை எதிர்பாராமல் பிறர்க்கு மரியாதை செலுத்த வேண்டும். அடிக்கடி எதிராளியின் கண்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள தவறக்கூடாது. உங்களிடம் கேட்டாலொழிய அறிவுரை வழங்கக்கூடாது. சபையோர் முன் ஒருவரை பாராட்டுங்கள். அவரையே கண்டிப்பது என்றால் தனிமையில் கண்டியுங்கள். இந்த உலகத்திலேயே சிறந்த இசையாக ஒவ்வொருவருக்கும் தோன்றுவது அவரவரின் பெயர் ஒலிக்கும் ஓசைதான். வஞ்சனை இல்லாமல் எப்போதும் எல்லா தேவையும் அப்போதெல்லாம் அடுத்தவர் பெயரை சொல்லி சொல்லி அழையுங்கள். எப்போதும் தற்பெருமையோ அதீத ஆக்ரோஷத்தையோ வெளிப்படுத்தாதீர்கள். இது எங்கோ எதிலோ எப்போதோ படித்தது அனைவருக்கும் பகிர்கிறோம். VANGA SAI 786, VANGA SAI 786. இதில் அனைத்தும் ஆன்மீக குறிப்புகள், நல்ல குறிப்புகள் வரும். இதை விரும்புபவர்கள் லைக் செய்யவும், பிடிக்கவில்லை என்றால் டிஸ்லைக் செய்துவிட்டு கண்ணியமாக கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும், முக்கியமாக கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. செல்வந்தர்களின் மாளிகையை விட ஏழைகளின் குடிலில்தான் அன்பு மிகுதியாயிருக்கும். அன்பு செல்வந்தர்களின் மாளிகையை விட ஏழைகளின் குடிலில்தான் அன்பு மிகுதியாக காணப்படும். ஒருவனுடைய மனமகிழ்ச்சிக்கு அன்பே திறவுகோல். மனமகிழ்ச்சிக்கு அன்பே திறவுகோல். கடவுள் மனிதனுக்கு கொடுத்துள்ள ஒரே அரும்பொருள் அன்பு. அன்பும் அடக்கமும் துன்பத்தால் கற்றுக்கொள்ளப்படும். அன்பும் அடக்கமும் துன்பத்தால் கற்றுக்கொள்ளப்படும். அன்பு எப்போதும் எதையும் கேட்பதில்லை, ஆனால் கொடுக்கிறது. அன்பு எப்போதும் எதையும் கேட்பதில்லை, ஆனால் கொடுக்கிறது. அன்பும் மரியாதையும் நிலை பெற்றிருப்பவன் எவனோ அவனே பரிபூர்ணமானவன். அவனே பரிபூர்ணமானவன். நன்றி.